சென்னை பெரம்பூரில் வடசென்னை மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் கிறிஸ்துமஸ் விழா நடிகர் சரத்குமார் கலந்து கொண்டு கிறிஸ்துவ மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். சென்னை பெரம்பூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் வடசென்னை மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி சார்பில் கிறிஸ்துமஸ் விழா மற்றும் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்தநாள் விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. வடசென்னை மேற்கு மாவட்ட பாஜக தலைவர் கபிலன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாஜக பிரமுகர் நடிகர் Sarathkumar, A S M D New Anglican Synod இந்திய பிரதம பேராயர் டாக்டர் ஜெய்சிங், ஏஎஸ்எம்டி பேராயர்கள் சென்னை மண்டல தலைவர் பேராயர் கெபாஜாய், சென்னை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பேராயர் இஸ்ரவேல் கார்த்திகேயன், பேராயர் திருவள்ளூர் மாவட்டம் ஞானசுந்தரம் மற்றும் ஆயர் கேனான் கங்காதரன், ஆயர் டீக்கன் சுந்தரமூர்த்தி மற்றும் பாஜக மாநில நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முதல் நிகழ்வாக பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவரும் தங்க நாற்கர திட்டம் தந்த தலைமகன் முன்னாள் பாரத பிரதமர் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு அவரின் திருவுருவப் படத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்கள் முன்னாள் எம்பி நடிகர் Sarathkumar, A S M D New Anglican Synod இந்திய பிரதம பேராயர் டாக்டர் ஜெய்சிங், பாஜக மாவட்ட தலைவர் கபிலன் மற்றும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதில் கிறிஸ்துமஸ் விழாவை முன்னிட்டு ஆடல் பாடல் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்ட நடிகர் Sarathkumar, A S M D New Anglican Synod இந்திய பிரதம பேராயர் டாக்டர் ஜெய்சிங் மற்றும் பேராயர்கள் கிறிஸ்துமஸ் விழா பேருரை நிகழ்த்தினர். கிறிஸ்துமஸ் விழாவில் முன்னாள் எம்பி நடிகர் சரத்குமார் அவர்கள் மெகா சைஸ் கேக் வெட்டி கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்து கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்ட கிறிஸ்துவ மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். மேலும் மத்திய அரசின் திட்டமான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் பயன்பெறும் பயனாளிகளுக்கு மருத்துவ காப்பீடு அட்டை மற்றும் வடசென்னை மேற்கு மாவட்ட பாஜக சார்பில் அச்சடிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பாஜக கட்சி காலண்டரை பாஜக நிர்வாகிகளுக்கு வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள், பாஜக மாநில மாவட்ட நிர்வாகிகள், தொண்டர்கள், பேராயர்கள், ஆயர்கள் பலர் கலந்து கொண்டனர். கிறிஸ்துமஸ் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் இரவு சிற்றுண்டி உணவு வழங்கப்பட்டது.
எல்லாரும் சொன்னாங்க, உங்களுக்கு பாதுகாப்பே இருக்காது என்று சொன்னார்கள். எங்களை பாதுகாக்கிறதுக்கு தான் பாரத பிரதமர் ஒவ்வொரு நாளும் மக்களை விழித்துக் கொண்டு பார்த்துக் கொண்டிருக்கிறார். பதினெட்டாம் தேதி சிறுபான்மையினர் தினம் நடந்தது. என்னை மாதிரி ஒருவர் அங்கே போக முடியாது. இந்த பாரத பிரதமர் இருப்பதினால்தான் நான் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டேன். பத்தொன்பதாம் தேதி இணை அமைச்சர் நடத்த கிறிஸ்துமஸ் நிகழ்ச்சியில் பாரத பிரதமர் கலந்து கொண்டார். நேற்று நடந்த தேவாலயத்துக்கு பாரத பிரதமர் நேரடியாக ஆலயம் சென்றார்.
ஆராதனை முழுமையாக இருந்தார். அனைவரும் ஒன்று சேர்ந்து புகைப்படம் எடுத்தார். ஏனால் அவையிடம் வேற்றுமை கிடையாது. ஒற்றுமையோடு நாங்கள் இருக்கிறோம் என்ற காட்டுற புகைப்படத்தை உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாம் வழித்தளத்தில் நீங்கள் எடுத்து சொல்ல வேண்டும். அதனாலதான் மற்றவர்கள் சொல்வதை எடுத்து சொல்லுகிறார்கள். நேற்று நடந்தது ஒரு கிறிஸ்துமஸ், ஆனா இந்த நடந்த கிறிஸ்துமஸ் தான் தேச பிதாவும் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் நாளை நடக்கிற நூறாவது பிறந்த நாளும் இயேசு மகன் பிறந்த இந்த நாளில் ஏறெடுக்கிறோம். இந்த விழாவை நாங்கள் பெருமையாக நினைக்கிறோம். எல்லாரும் சொன்னாங்க.
அனைவரையும் அரவணைத்து செல்கின்ற ஒரு அரசு, அனைவரையும் அரவணைத்து செல்கிற ஒரு ஆளுமை திறமை உள்ள ஒரு தலைவன் வேண்டும். அந்த தலைவன் தான் மோடிஜி அவர்கள் என்பதை நாம் ஒரு ஒரு சக்தி வாய்ந்த நாடு என்று யார் சொன்னால் வாஜ்பாய் அவர்கள் பொக்ரான்ல வந்து நியூக்ளியர் பவரை வந்து நாம் கையாளும் போதுதான் நாமும் சக்தி வாய்ந்தவர்கள் என்று உலகத்திற்கு எடுத்துக்காட்ட வேண்டும் என்று சொன்னவர்கள். இங்க எல்லாம் சொல்றாங்க, இவங்க வந்து தாழ்த்தப்பட்ட சமுதாயம், பட்டியலின மக்கள் எல்லாம் ஆதரிக்காதவர்கள், தவறாக பேசிக் கொண்டிருக்காங்க சொல்றாங்க. நீங்க வந்து உண்மையான சமத்துவம் இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து அப்துல் கலாம் அவர்கள் ஜனாதிபதியாக வந்திருக்க முடியும். சிந்தித்து பாருங்கள். இரண்டாம் முறை வர வேண்டும் என்று சொல்லும் போது கூட எதிர்த்தவர்கள் யார்? எதிர்கட்சியினர். நம்ம வரணும் தான் சொன்னாங்க. முர்மு யாரு? ராம்நாத் கோவிந்த் யாரு? அனைவரையும் அங்கிருந்து எடுத்து வச்சிருக்காங்கன்னா அவர்கள் தான் உண்மையிலேயே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை வளர்த்து விட வேண்டும் என்று நினைப்பார்கள் பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் அரசியலாக்குறாங்க. அமித்ஷா சொல்லிட்டார், அமித்ஷா சொல்லிட்டார், அமித்ஷா ஒண்ணுமே சொல்லாது. நீங்க வந்து பாராளுமன்றத்தில் வரும் மக்கள் பிரச்சனை எடுத்து வருவதற்கு பதிலாக அண்ணா அண்ணா அம்பேத்கர் நம்மளுக்கு வந்து கான்ஸ்டிடியூஷன் தந்த ஒரு மிகப்பெரியவர், யாராலும் மறக்க முடியாத மறுக்க முடியாத உண்மையை உலகத்துக்கு எடுத்து சொல்லி இவரை எதிர்த்தவர்கள் யார்? அவர் அமைச்சர் பதவியிலிருந்து வெளியே வருவதற்கு காரணம் என்ன? சொன்னதை எதையும் செய்யாத நேரு ஆட்சியில் வெளியே வந்தவர் தான் அண்ணல் அம்பேத்கர் என்பதை மறந்துவிடக்கூடாது. அப்படி இருக்கும்போது பாரத் ரத்னா கொடுத்து பெருமைப்படுத்தியது யார்? பாரதிய ஜனதா கட்சி. லண்டனில் இருக்கும் அம்பேத்கர் அவர்களின் வீடை நமது அது அங்கீகரிக்கப்பட்ட வீடாக மாற்றியது யார்? பாரதிய ஜனதா கட்சி. அப்படி இருக்கும்போது இழிவாக பேசுவார்களா? ஒரு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அதே அரசியலாக்கி தவறாக துஷ்பிரயோகம் செய்து கொண்டிருப்பதுதான் பாரதிய மற்ற எதிர்கட்சியினர். வேற ஒன்றும் இல்லை அவங்கள்ட்ட. சரக்கு இருந்தால் தான் எதையும் பேச முடியும். சரக்கே இல்லையே உங்கள்கிட்ட. உங்களுக்கு ஒரே சரக்கு கஜானாவை வந்து காலி பண்ணணும், அது உங்க பாக்கெட்டுக்கு வந்துடணும். ஒருத்தர் உள்ள போவாரு, வெளியே வந்தவுடனே அவர் அமைச்சர் ஆயிடுவார். ஆக இப்படிப்பட்ட சூழலை நாம் நான் பயணித்துக் கொண்டபடி சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக பாதுகாப்பாக பாரதிய ஜனதா கட்சி இருக்கிறது என்று நீங்கள் மட்டும் சொன்னால் போதாது, தமிழகம் சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உறுதியாக சொல்ல வேண்டும்.
இஸ்லாமியர்கள் பாதுகாவலர் திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டே இருக்காங்க. என்ன பாதுகாப்பு, என்ன பண்ணீங்க, எங்க அவங்க பிரச்சனை வந்துச்சு? ஐயா சொல்றீங்க வெட்டு குத்து நடந்துச்சா? உங்க வீட்டுக்குள்ள போது அடிச்சோமா? என் கூட ஒரு பையனுக்கு வீட்டுக்கு வருவார் தினமும், அவரோட பேர் சிக்கந்தர் பாய். அவர் ஒண்ணுமே பண்ணல, ஜாலியா கூட சுத்தி தாங்க இருக்காரு. அந்த பயத்தை உருவாக்கி தவறான கருத்துக்களை வந்து துஷ்பிரயோகப்படுத்தி நம்மை பிளவு காண நினைப்பவர்கள் தான் எதிர்கட்சியில் இருப்பவர்கள். ஏன்னா அது பண்ணாதான் அந்த ஓட்டை நாம் பெற்றுவிட முடியும் என்று சொல்கிறார். காஷ்மீருக்கு எவ்வளவு பேர் போறாங்க பாத்தீங்களா? காஷ்மீருக்கு வந்து யாரை பார்த்தாலும் காஷ்மீர் போறேன்றான். ஏன்னா அப்ப போக முடியாது, செல்ல முடியாத சூழல் இருந்தது. தீவிரவாதம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருந்தது. தேசிய கொடியை ஏற்றி முன்னூத்தி எழுபதை எடுத்து அங்கு இன்று வந்து சுதந்திரமாக மக்கள் இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் சிறப்பாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சி மோடி அவர்களால் ஏற்பட்டதுதான். தமிழகத்தில் உங்களுக்கு என்ன தீங்கு விளைவித்தார்கள்? பாதுகாவலர் பாதுகாவலர் சொல்றீங்க, என்ன பாதுகாப்பு, என்ன பிரச்சனை உங்களுக்கு? பாதுகாப்பு எப்பொழுது தேவைப்படும்? உங்களுக்கு ஏதோ பிரச்சனை வந்தா பாதுகாப்பு தேவை. உங்களுக்கு என்ன பிரச்சனை எடுத்து சொல்லுங்க. நானும் பல இந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கின்றேன். கூடியவரை இந்த மேடையிலே சொல்கின்றேன், அந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளும் அதிகமாக வாக்களிக்கின்ற கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி உருவாக்கும் என்பதை தெளிவாக சொல்கிறேன். இங்கு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பிறந்த நாளை நாளை கொண்டாட மிகப்பெரிய அளவிலே கொண்டாட கொண்டாட போகின்றோம். மாநில தலைவர் வருகிறார்கள். காந்தி நகரிலே அடையாறிலே ஒரு விழா எடுக்கப் போகிறார். ஆகவே அந்த விழாவிலே பேசும்போது நீங்க சாதாரண மனிதன் அல்ல, எனக்கு ஒரு பெருமை உண்டு. நான் பாராளுமன்ற மாநில உறுப்பினராக இருக்கும்போது அப்போது அங்கு பாரத பிரதமராக இருந்தது பீஷ்மர், அரசியலின் பீஷ்மர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். அந்த பெருமை எனக்கு இருக்கு. ஆக எப்படி பண்புள்ளோடு பண்போடு பேசுவார்.